Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ஈவினிங் டைமில் சட்டுன்னு செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி. குழந்தைங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டாங்கன்னா இது போல் ஹெல்த்தியாக ஸ்நாக்ஸ் செய்து கொடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 10 நிமிடம் தாங்க. நீங்களும் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள்.
பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோஸு நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ கோஸ் எடுத்த கப்பாலே அரை கப் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இதில் காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி தட்டிட்டு சேர்த்துருக்கேன். வாசனைக்கு கொஞ்சமாக மல்லித்தழையும் கருவேப்பிலையும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்ததுக்கப்புறம் இதில் அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்க்குறேன். கடலை மாவுனுடைய அளவு வந்து 100 கிராமுங்க. இது கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்நாக்ஸுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு தனி மிளகாத்தூள். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு கலந்து கொடுங்க. ஏன்னா கோஸில் ஆல்ரெடி தண்ணி விடும், வெங்காயத்துலேயும் தண்ணி கொடுக்கும். அதனால் கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு வடை மாவுக்கு எப்படி மிக்ஸ் பண்ணுமோ அதே மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கேன். நம்ம வடை மாதிரி தட்டி தாங்க போட போகிறோம் இந்த ஸ்நாக்ஸு. இப்போ மாவு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் அடுப்பு மிதமான தீயில வச்சுட்டு நம்ம வடை மாதிரி தட்டி போட்டுக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஈவினிங் டைமில் டக்குன்னு ஒரு 10 நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு போட்ட வடைலாம் செவந்து வந்துருச்சுங்க. அதை திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அடுப்பு மிதமான தீயிலே வேக விட்டுடுங்க. இப்போ ரெண்டு சைடும் நல்லா செவந்துருச்சுங்க. செவந்ததுக்கப்புறம் இதை நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாங்க. காய்கறி பிடிக்காத குழந்தைங்களுக்கு இது போல் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதே மாதிரி இன்னொரு பேட்சு நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. நம்மளுடைய கோஸ் வெங்காய வடை ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு சைட் டிஷ்லாம் இல்லாமல் அப்படியே சாப்பிட்லாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் டொமேட்டோ கெச்சப் வச்சு கொடுங்க.
டீயோட ஈவினிங் டைமில் ஈஸியாக இந்த ஸ்நாக்ஸை செய்து முடிச்சிடலாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இந்த ஸ்நாக்ஸை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.